தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உரிய மிக முக்கியமான விரதங்களை ஒன்றாக சொல்லக்கூடியது கந்தசஷ்டி விரதமாகுங்க. முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்த பிறகு தேவர்களை காத்த காலம் என்பதால் இந்த நாளில் நாமும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம்னா முருகப்பெருமான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் போக்கி விடுவாருங்க. மேலும் கர்ம வினைகள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆண்டு கந்தசஷ்டி விரதம் எப்பொழுது தொடங்குகிறது? முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் கந்தசஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க எந்த நாளில் விரதத்தை தொடங்க வேணும், எந்த நாளில் விரதத்தை முடிக்க வேணும், விரதம் தொடங்குவதற்கான முறை என்ன, விரத காலங்களில் என்னென்ன செய்ய வேணும், என்னென்ன மந்திரங்களை சொல்லி முருகப்பெருமான வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கும் கேட்ட வரங்களை பெறுவதற்கு உரிய நாளாக, மிக சிறப்பான நாளாக சஷ்டி திதி சொல்லப்படுது. மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறையில் சஷ்டி திதியானது வரும்போது பக்தர்கள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான வேண்டி விரதம் இருப்பதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் அதிகமான முருக பக்தர்கள் பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பது, அதாவது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விழாவின் போது தாங்க. மேலுமே முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து தேவர்களை காத்த திருநாள் என்பதால் ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை திதியில தொடங்கி சஷ்டி வரை சில பேரும் சப்தமி வரை சில பேரும் விரதத்தை கடைபிடிப்பதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. முருகனுக்கு 48 நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க செப்டம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு தங்களுடைய விரதத்தை தொடங்கிவிட வேணுங்க. மகா கந்த சஷ்டி விரதத்தில் மிளகு விரதம், இளநீர் விரதம் என பல வகைகள் இருக்குதுங்க. இதில் 7 நாட்கள் மட்டும் கடைபிடிக்கக்கூடிய விரதமும் இருக்குது. இன்னும் தீவிரமான முருக பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பக்தியின் காரணமாக முருகப்பெருமானுடைய தாங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் நிறைவேற வேணும் அப்படிங்கிறதுக்காக 48 நாட்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மண்டலத்திற்கு கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் மாலை அணிந்தும் இல்லைன்னா மாலை அணியாமலும் இந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு அக்டோபர் 22ஆம் தேதி மகா கந்த சஷ்டி விரதமானது தொடங்க இருக்குதுங்க. அக்டோபர் 27ஆம் தேதி சூரசம்ஹாரம் நடைபெற இருக்குது.
பொதுவாக பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பனுக்கு தாங்க பக்தர்கள் எல்லாம் 48 நாட்கள் விரதம் இருந்து மாலை அணிந்து, அதாவது ஒரு மண்டலம் விரதம் இருந்து சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்வாங்க. இது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஆனால் ஐயப்பனுக்கு மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கும் நம்ம 48 நாட்கள் விரதம் இருக்கலாங்க. மேலுமே தீவிர முருக பக்தர்கள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானிடம் அவங்க வச்ச வேண்டுதல்கள் நிறைவேற வேணும், நிச்சயமாக அது நடந்தே தீர வேணும் என்பதற்காக இந்த விரதத்தை பக்தர்கள் கடைபிடிச்சிட்டு வராங்க. நம்ம கந்தசஷ்டி விரதத்தை தொடங்குவதற்கு முன்னாடி நம்முடைய வீட்டை முதல் நாளே, அதாவது செப்டம்பர் 9ஆம் தேதியே நம்முடைய வீட்டை சுத்தம் செய்ய வேணுங்க. வீட்டை மட்டும் இல்லைங்க, பூஜை அறையும் சுத்தம் செய்து தயாராக வைக்க வேணும். அதற்கு பிறகு விரதம் தொடங்கக்கூடிய நாளான செப்டம்பர் 10ஆம் தேதி காலை நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று எதற்காக விரதம் இருக்க போறீங்களோ அந்த விரதம் இருக்கத்தோட நோக்கம் வேண்டுதல்களை முருகப்பெருமானிடம் சொல்லி நீங்கள் வேண்டிட்டு வர வேணுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கலாங்க. மேலுமே கோவிலுக்கு செல்ல முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வீட்டில் ஒரு பேப்பரில் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை எழுதி முருகனுடைய பாதத்தில் வைத்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாங்க. அதற்கு பிறகு காலை எழுந்ததும் குளித்து முடித்து விட்டு 7 மணிக்கு முன்பாக முருகப்பெருமானுக்கு பூ போட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய நாட்களில் காலை மாலை என 2 வேளையும் நீங்கள் 2 நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு நெய்வேத்தியமாக உங்களால் பொங்கல் செய்ய முடிஞ்சுன்னா பொங்கல் செய்து வழிபாடு செய்யலாங்க. இல்லைன்னா ஒரு டம்ளர் பால், பழம், இல்லைன்னா கற்கண்டு போன்ற எளிமையான நெய்வேத்தியத்தை கூட படைத்து நீங்கள் முருகப்பெருமான அன்றைய நாளில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். அதற்கு பிறகு தீப தூபம் காட்டி பூஜை செய்த பிறகு ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்ல வேணுங்க. அப்படி சொல்ல முடியாதவங்க உங்களால் முடிஞ்சிச்சுன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதை எழுதலாங்க. நீங்கள் விரதம் இருக்கும்போது ஒரு சில விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிக்க வேணுங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்றபடி ஏதேனும் ஒரு திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் தினமும் நீங்கள் கேட்கலாம், இல்லைன்னா படிக்கலாங்க. ரொம்பவே நல்லதாக்கும். மேலுமே பார்த்தீங்கன்னா தினமும் தலைக்கு குளிக்க தேவையில்லைங்க. செவ்வாய்க்கிழமை நாள் மற்றும் வெள்ளிக்கிழமை நாளில் கூட நீங்கள் தலைக்கு குளித்துட்டு உங்களுடைய விரதத்தை கடைப்பிடிக்கலாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டையும் உங்கள் வீட்டு பூஜை அறையும் வாரத்தில் ஒரு முறை சுத்தம் செஞ்சால் போதுங்க. விரதம் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக அசைவத்தை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதாகும். மேலுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் அசைவம் சமைத்து கொடுக்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாது. வீட்டில் அசைவம் சமைத்தால் அடுத்த நாள் உங்களுடைய வீட்டை நீங்கள் சுத்தம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு தான் உங்களுடைய பூஜைகளை நீங்கள் தொடர வேணும். மேலுமே பார்த்தீங்கன்னா பெண்கள் மாதவிடாய் காலத்தில் தீபம் ஏற்றக்கூடாதுங்க.
வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களிடம் சொல்லி நீங்கள் தீபம் ஏற்றி பூஜை அறைக்கு வெளியில் நின்று நீங்கள் வழிபடலாங்க. முதல் நாள் மற்றும் முடியும் நாள் மட்டும் ஒரு வேளை விரதம் இருந்தால் கூட ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். மேலுமே முருகப்பெருமானுக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியத்தை மட்டும் ஒரு வேளை சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கலாம். நீங்கள் 48 நாட்கள் விரதம் இருந்து முடித்த பிறகு அடுத்த நாளே நீங்கள் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேணுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டி முருகப்பெருமான நினைத்து விரதம் இருக்க அவரே குழந்தையாக பிறப்பார் என்பது ஐதீகமாகுங்க. ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை தேய்பிறையில் சஷ்டி திதியானது வருவது வழக்கமாகும். அப்படி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை சஷ்டிக்கு மகா சஷ்டி என்று அழைக்கப்படுதுங்க. மேலுமே குழந்தை வரம் வேணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க சஷ்டி நாளில் நீங்கள் விரதத்தை கடைப்பிடிக்கலாங்க. ஆனால் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை மகா சஷ்டியில் 6 நாட்கள் விரதத்தை கடைப்பிடிப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகும். அப்போது குழந்தை வரம் வேண்டும் என்ற தம்பதிகள் இருவரும் சேர்ந்து வந்து விரதம் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. கோவிலில் கூட நீங்கள் விரதத்தை கடைப்பிடிக்கலாம். அப்படி வர முடியாதவங்க உங்கள் வீட்டிலிருந்தே கூட இந்த விரதத்தை கடைப்பிடிக்கலாங்க. மேலுமே குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கக்கூடிய தம்பதிகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் நலத்தில் கருத்தில் கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகுங்க. மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளக்கூடியவங்க உடல் நல பிரச்சனை இருக்கக்கூடிய இந்த தீவிர விரதத்தை யோசித்து முடிவு செய்ய வேணுங்க. குழந்தை வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தம்பதிகள் வேலையில் இருந்தாலும் சரிங்க, அலுவலகத்தில் நீங்கள் வேலை செஞ்சுட்டு வந்தாலும் சரிங்க, உங்களுடைய விரதத்தை நீங்கள் எங்கிருந்து வேணாலும் கடைபிடிக்கலாங்க. காலையில் எழுந்து குளித்து விட்டு முருகப்பெருமானுக்கு பூஜை செய்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கலாங்க. பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விரதத்தை ஏற்கக்கூடிய பக்தர்கள் பல வகைகளை விரதத்தை கடைபிடிச்சிட்டு வராங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணீரை மட்டும் குடித்து விரதத்தை தொடங்குறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு தங்களுடைய விரதத்தை தொடங்குறாங்க. விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய பக்தர்கள் சூரசம்ஹார நிகழ்வு முடியும் வரைக்கும் விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. அதற்கு பிறகு சாமி தரிசனம் செய்து விட்டு தாங்க உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ள வேணும். உங்களுடைய வீட்டில் கூட சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாங்க. இல்லைன்னா முருகனின் அறுபடை கோவில்களுக்கு சென்று கூட உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். மேலுமே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் விரதத்தை கடைபிடிக்கும் போது முருகனுடைய மந்திரங்களை பாராயணம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதாகும். முருகப்பெருமானின் திருவிளையாடல் கதைகளை படிப்பது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே கந்தசஷ்டி கவசம் படிப்பது, திருப்புகழ் போன்றவற்றை படிப்பது முருகப்பெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்குங்க. சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமானுக்கு உகந்த விரதமாகுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதம் ஐயப்பனுக்கு உரிய விரதத்தை போலவே 48 நாட்கள் வரை கடைபிடிக்கப்படுதுங்க. மாதம் மாதம் வரக்கூடிய வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறையில் சஷ்டி நாளில் விரதத்தை கடைபிடிக்கலாங்க.
இந்த விரதத்தின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு சீக்கிரமாகவே குழந்தை வரன் கிடைப்பதற்காகவும், இதுவரைக்கும் எவ்வளவோ பிரச்சனைகள் கடன் தொல்லையில் மாட்டிக்கொண்டு இருக்கக்கூடியவங்க அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்காகவும், அவங்க செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலை நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்காகவும், சின்ன சின்ன பிரச்சனைகள் காரிய தடை விலகுவதற்கு என இந்த விரதத்தை கடைபிடிக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.